Om bakthi சேனலின் அன்பான வணக்கங்கள். நாம் ஏன் பௌர்ணமி அன்று விரதமிருந்து கிரிவலம் செய்கிறோம் தெரியுமா? பௌர்ணமி தினத்தில் பொதுவாக அம்மன் வழிபாடு செய்வதற்கான நாளாக பார்க்கப்படுகிறது. பௌர்ணமி தினங்களில் அம்மன் கோவில்களில் சிறப்பு பூஜை, அலங்காரம் செய்யப்படுவதும் அன்னதானம் நடைபெறுவதும் வழக்கம். முக்கியமாக பௌர்ணமி அன்று விரதம் மேற்கொள்ளப்படுவது உண்டு. விசேஷமான சித்திரை பௌர்ணமி. பௌர்ணமிகளில் சித்ரா பௌர்ணமி மிக விசேஷமாக பிரகாசமாக இருக்கக்கூடிய நாள். சித்திரை மாதத்தில் வரக்கூடிய பௌர்ணமிக்கு பெயர் சித்ரா பௌர்ணமி என் ஆகும். சித்திரகுப்தனின் பிறந்த நாளாக கொண்டாடப்படும் இந்த நாளில் பல சிவாலயங்களில் விசேஷமாக கொண்டாடப்படுகிறது. இன்றைய தினத்தில் சிறப்பு அபிஷேகம், அலங்காரம், தீபம் ஏற்றி வழிபாடு செய்ய ஆயுள் பெருகும், மரண பயம் நீங்கும், குழந்தை பாக்கியம் கிட்டும். சித்ரா பௌர்ணமி சிறப்புகளும் வழிபாடு முறை. பௌர்ணமி கிரிவலம். பொதுவாக மலையிலும் மலையை ஒட்டியுள்ள ஆலயங்களில் பௌர்ணமி கிரிவலம் செய்யப்பட்டு வருகிறது. பௌர்ணமி நாளில் மலையை சுற்றி வருவதால் நம் மனதில் அமைதியும் உடலுக்கு ஆரோக்கியமும் உண்டாகும். சித்ரா பௌர்ணமி தினத்தில் பாவ புண்ணிய கணக்கை எழுதும் சித்திரகுப்தனின் வழிபடும் விரத முறை. அதிலும் குறிப்பாக கூட்டமாக பாடல்களை பாடிக்கொண்டு சுற்றும் போது நமக்கு எதிர்மறை சக்தி அதிகரிக்கிறது. நம் ஆன்ம பலமும் தேக பலமும் அதிகரிக்கும். பௌர்ணமி தினத்தில் பொதுவாக கிரிவலம் செய்வது சிறப்பானது. அதிலும் கார்த்திகை பௌர்ணமி அன்று திருவண்ணாமலையில் கிரிவலம் செய்வது சிறப்பாக கருதப்படுகிறது. இது போன்ற ஆன்மீக தகவல்கள் அறிய என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணவும். ஏதேனும் ஆன்மீகத்தில் சந்தேகங்கள் இருந்தால் எனக்கு கமெண்ட் செய்யவும். உங்களுடைய சந்தேகங்களை தீர்த்து வைக்கிறேன். நன்றி, வணக்கம்.